கதை சொல்ல வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து கதை சொல்லுங்கன்னு கேட்டனால ஒரு பொண்ணோட உண்மையான கதை சொல்ல வந்திருக்கேன். இந்த கேரக்டருக்கு வந்து இந்துன்னு பேர் வச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் உண்மையான பேர் இல்லை. சின்ன பிள்ளைங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிருங்க. இதுல வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்கும். பெரியவங்க சின்ன பிள்ளைங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அப்புறம் வந்து பாருங்களேன். ஓகே, ஸோ இந்த கதை எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த இந்துன்ற ஒரு பொண்ணுக்கு வந்து 16 வயசு இருக்கிறப்ப அவங்க ஃபேமிலி வந்து ஒரு கம்பத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறனால அம்மா அப்பாவுக்கு வேலை இல்லாதனால புதுசா ஒரு ஏரியாவுக்கு போறாங்க, ஒரு தாமானுக்கு போறாங்க. ஓகே, அந்த தாமானுக்கு போறப்ப இந்த பொண்ணு வந்து என்ன பண்றாங்கன்னா, கஷ்டமா இருக்கு, வீட்டுல காசு இல்லை, சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கீழாங்கள ஒரு கம்பெனில வேலை செய்யறாங்க. அப்படியே வேலைக்கு போயிட்டு வர்றப்ப அந்த பொண்ணோட வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. இவங்க வீட்டுல வந்து இந்த இந்து வீட்டுல வந்து ஏதாச்சும் பொருள் சாப்பாடு ஜாமான் எதுவுமே இல்லைன்னா, அரிசி பருப்பு இல்லைன்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பின்னாடி வீட்டு பாட்டிக்கிட்ட போயிட்டு, பாட்டி கொஞ்சம் அரிசி இருந்தா கொடுங்க, கொஞ்சம் உப்பு இருந்தா கொடுங்க, கொஞ்சம் பருப்பு இருந்தா கொடுங்கன்னு இந்த மாதிரி போயிட்டு அப்பப்போ வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டியும் நல்ல மனசோட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகிறப்ப வந்து இந்த பாட்டிக்கு வந்து 2-3 பையனுங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பப்போ அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு நார்மலா கேஷுவலா ஒரு நல்ல குடும்பம் ஃப்ரெண்டு மாரி வந்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு வாட்டி வந்து இந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு பொருள் வாங்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்க வீட்டுல வந்து ஒரு பையன் புதுசா ஒருத்தர் இருக்காரு. அப்ப இவங்க கேக்குறாங்க அந்த பாட்டி கிட்ட, பாட்டி இந்த பையன் யாரு பாட்டி புதுசா இருக்காங்க அப்படின்னு. அவங்க அந்த பாட்டி சொல்றாங்க, இதுவும் என்னோட பையன் தான், இவ்வளவு நாள் பார்த்தது இல்லையே அப்படின்னு கேக்குறப்ப, அதாவது இவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டான், ஆனா இவனோட ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க, மனைவி வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க, ஒரு பிள்ளை இருக்கு அப்படின்னு இந்த பாட்டி சொல்றாங்க. அப்ப வந்து இந்துன்றது பொண்ணுக்கு வந்து பார்க்க வந்து அவர் வந்து பாவமாவே தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கப்ப இந்துக்கு வந்து பார்க்க பாவமா இருந்திருக்கு. ஓகே ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசிட்டு வந்துட்டாங்க. இப்படியே இருக்கிறப்ப நார்மலா அடிக்கடி அந்த வீட்டுக்கு போகிறப்ப இவங்க வந்து அவங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளை எல்லாத்துட்டையும் அண்ணன் தம்பி இப்படின்னு ஒரு நல்ல முறையில நல்லா தான் எல்லாமே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, இந்த இந்து பிள்ளை இருக்குல்ல, இவங்க என்ன பண்றாங்க, அந்த வீட்டுக்கு போறாங்க. ஒரு மணி ஒரு நைட்டு 8 இருக்கும். அப்ப இந்த சோகமா மனைவி இறந்து போனுச்சுன்னு சொன்ன பையன் பேர் வந்து நம்ம வந்து செல்வான்னு வைப்போமே. ஓகே, இந்த செல்வா என்ன பண்றாருன்னா, ரொம்ப ஃபீலிங்கா வந்துட்டு அவங்க வந்து லோரி ஓட்டுறாங்க. அவங்க லோரியில உட்காந்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த இந்து பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு கிராஸ் பண்ணி போறப்ப பாக்குறாங்க, லோரியில வந்து உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கிறப்ப, அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, வா வா லோரி மேல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப இந்த பொண்ணு லோரியில ஏறுறாங்க. லோரி பெரிய லோரி தான், லோரி உள்ளுக்கு வந்து வீடு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப ஏன்னா என்னாச்சு அப்படின்னு, இல்ல உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சீடி எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு வந்து இந்த செல்வா என்ன பண்றாருன்னா, உனக்கு இந்த லோரி ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. இப்ப இந்த பிள்ளை சொல்லுது பிடிச்சிருக்கு அப்படின்னு. சரி வா, நான் அந்த லோரியில வந்து உனக்கு இந்த தாமானை வந்து நான் சுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை ஏத்திக்கிட்டு அந்த தாமானை அந்த ஏரியாவை லோரியில கூட்டிட்டு போறாங்க, சுத்தி காட்டுறாங்க.
அப்ப இந்த பொண்ணுக்கு வந்து ஓகே 16 வயசு சின்ன பிள்ளை தானே, சரி நான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றப்ப இல்ல இல்ல வா நம்ம சுத்தி கட்டணும்னு சொல்லிட்டு அந்த தாமானை விட்டு வெளியாகி மெயின் ரோட்ல போக ஆரம்பிக்கிறாங்க. போய் லோரி ஒரு இடத்துல பக்கிங் பண்றாங்க. இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. பேச பேசதான் இந்த பிள்ளைக்கு என்ன விஷயம் தெரியுதுன்னா, அந்த செல்வான்ற ஒரு கேரக்டர் இருக்காருல்ல, அவர் வந்து நல்ல தண்ணி குடிச்சிருந்திருக்காரு, சரியான மப்புல இருந்திருக்காரு. அப்ப இந்த பிள்ளை என்ன பண்ணுது, இந்த பிள்ளைக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அண்ணா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்க நான் வீட்டுக்கு போவேனே, எனக்கு ஏன்னு நீங்க இங்க வந்திருக்கீங்க. அதுவும் அந்த இடத்துல போய் நிப்பாட்டின இடத்துல வந்து எதார்த்தப்புல வந்து ஒரு சின்ன ஐயா கோயில் இருக்கு, அதுக்கு எத்தாப்புலதான் வந்து இவர் வந்து நிப்பாட்டி இருக்காரு லோரிய. அப்போ சரியான இருட்டா இருக்கு. அப்ப இந்த பிள்ளைக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் சீட்டுல இருந்து ஏறி வந்துட்டு, இல்ல நீ வா பயப்படாத, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகிட்ட 16 வயசு பிள்ளைகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து அந்த பிள்ளையோட ஒரு 10-15 வயசு கூடன்னு வச்சுக்கோமே. அப்ப இந்த பிள்ளைக்கு வந்து திடீர்னு வந்து ஏன் இவர் இப்படி பேசுறாரு, இல்லண்ணே எனக்கு பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போனேன் எனக்கு பயமா இருக்கு, இல்ல இல்ல பயப்படாத நான் ஒன்னும் பண்ண மாட்டேன்ட்டு மெதுவா கை வைக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப இந்த பிள்ளை வந்து அழுவ ஆரம்பிச்சிச்சு, பயம் ஆரம்பிச்சிச்சு. பயந்து ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிச்சோடனே அவர் அதோட பிள்ளையோட வாயை பிடிச்சிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சு, புரிஞ்சுக்கங்களேன், அந்த பிள்ளையோட வாழ்க்கைய கெடுத்துட்டாரு. ஓகே, ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த கற்புன்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அந்த பிள்ளை வாழ்க்கை வந்து அன்னைக்கு நைட்டு அந்த லோரியிலேயே முடிஞ்சிருச்சு. சட்டையெல்லாம் கிழிச்சு அநியாயம் பண்ண பிறகு அந்த பிள்ளைனால முடியாம கத்தி அவரோட போனை எடுத்து என்னால முடியலன்னு சொல்லி அவங்க கூட்டாளிக்கு, அந்த பிள்ளையோட கூட்டாளிக்கு கால் பண்ணி, எனக்கு வரப்போ உடுப்பு எடுத்துட்டு வா, எனக்கு சட்டையெல்லாம் கிழிஞ்சிருச்சு, என்னை இந்த மாதிரி இந்த அண்ணன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போகலன்னு சொல்லி அந்த பிள்ளையோட கூட்டாளி கால் பண்ணி வர சொல்லி, அந்த பிள்ளை என்ன பண்ணிருக்கு, அதோட கூட்டாளி மோட்டர்ல வந்துட்டு அதோட சட்டையை எடுத்துட்டு வந்து இந்த பிள்ளை கொடுத்து போட்டு கூட்டிட்டு போய் அது வீட்டுல படுக்க வச்சிருச்சு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து இந்து வந்து வீட்டுக்கு போவே இல்லை. இந்தோட கூட்டாளி வந்து இந்தோட அம்மா கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்து வந்து என் வீட்டுல தான் தங்கிருச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்து அனுப்பவே இல்லை. இந்துக்கு வந்து ஒரே காய்ச்ச, பயம், அழுவாச்சு, ஐயோ என் வாழ்க்கை வீணா போச்சு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அது கூட்டாளி கிட்ட சொல்லி அழுந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது கூட்டாளி அந்த பிள்ளைய வந்து ஒரு வழியா சமாதானப்படுத்திட்டு, மறுநாள் வந்து நீ வீட்டுக்கு போ, பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேலைக்கு போயிடுச்சு. அப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, வீட்டுக்கு போய் வீட்டுல போய் எப்படி இந்த மாதிரி விஷயத்த நம்ம சொல்றது அப்படின்னு பயந்துகிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மருந்து குடிச்சிட்டு ஒரு சின்ன ஒரு காளியம்மன் கோயில்ல போய் படுத்துட்டாங்க. படுத்துட்ட பிறகு ஒரு கால் வருது. அதாவது அதோட கூட்டாளி வந்து கால் பண்றாங்க, இங்க இருக்க வீட்டுக்கு போயிட்டியானே. இல்ல நான் வீட்டுக்கு போல, என்னால வீட்டுக்கு போக பயமா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் வந்து மருந்து குடிச்சிட்டேன், நான் சாவ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகிட்ட சொல்றது போக, இந்த பிள்ளை வந்து ஒரு பயம் எடுத்துட்டு போய் நேரா அவங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அவங்க அம்மா அப்பா எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறவங்க, மோட்டர் காடி ஒண்ணுமே இருக்காது. பக்கத்து வீட்டுல ஒரு வேன் டிரைவர், அவரு கூட்டிட்டு வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போல. அவங்க அம்மா விஷயம் தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிள்ளைய கூட்டிட்டு நேரா வந்து அந்த பாட்டி வீட்டுக்கு போய் நிப்பாட்டிட்டாங்க.
இந்த புள்ள மருந்து குடிச்சிட்டு அந்த மயக்கத்துல நிக்கிறாங்க. அவங்க பாட்டியில போய் நிப்பாட்டிட்டு, இங்க வாங்க, உங்க பையன் என் பிள்ளையோட வாழ்க்கைய வந்து கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்றப்ப அவங்க பாட்டி நம்பவே இல்லை. அந்த வயசானவங்க நம்பவே இல்லை. என் பையன் அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு. கூப்பிடுங்க அப்படின்னா அவரு வராரு, செல்வா வராரு. செல்வா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தயங்கி நின்றுட்டு, இல்ல நான் வந்து என்னால எல்லாத்துக்கும் தான் இது பண்ண முடியும், அதுக்குன்னு எல்லாத்தையும் என்னால கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்ல போக அது ஒரு அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த பிள்ளை வாழ்க்கை போச்சு அப்படின்ற ஒரு இதுல வந்துட்டு அவங்க வந்து நியாயத்தை கேட்கறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்னு அவங்க ஒரு பெரிய ரகளையாகி கடைசியா இந்தோட அம்மா வந்து மண்ணை வாரி அவங்க வீட்டு முன்னுக்கு அடிச்சுட்டு இந்துவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஒரு வாரம் இந்து வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு, என் பிள்ளை வாழ்க்கை இந்த மாதிரி போயிடுச்சுன்னு. அதே மாதிரி இந்துவும் வந்து ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிகவர் பண்ணி வீட்டுக்கு வராங்க. அஃப்கோர்ஸ் இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையே ஆகக்கூடாதுன்னு அவங்க ஃபேமிலிலாம் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, போய் எந்த ரிப்போர்ட்டும் பண்ணலை, இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிருவோம், பரவாயில்ல, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை, இந்த பிள்ளையோட வாழ்க்கை வீணா போகக்கூடாது அப்படின்னு. பட் இருந்தாலும் அந்த தாமான்ல வந்து நிறைய பேர் இந்தோட அவங்க அம்மா போய் பிரச்சனை பண்றப்பதான் நிறைய பேர் பார்த்தாங்க இல்லையா. ஸோ நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவன் வந்து இந்த பையனை இந்த பொண்ணு வந்து கெடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் தானே என் வாழ்க்கையை கெடுத்தான், இவனே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இதுக்கு மேல என்ன யாரு கல்யாணம் பண்ண போறா, இதுக்கு மேல எனக்கு யார் வாழ்க்கை கொடுக்க போறா அப்படின்னு அந்த 16 வயசுல வந்து அந்த பிள்ளைக்கு வந்து அந்த மைண்ட் செட் வந்துருச்சு. ஸோ இந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா அடிக்கடி போயிட்டு அந்த பையனுக்கு வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிச்சு செல்வாக்கு. செல்வா வந்து தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க ஃபேமிலி போயிட்டு எந்த ரிப்போர்ட் பண்ணாதால அவங்க வந்து நார்மலாவே வந்து எந்த ஒரு விஷயம் நடக்காத மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸாவே அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பொண்ணு வந்து கால் பண்ணி என் வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இவரு என்ன சொல்றாரு, என்னால் கல்யாணம் பண்ண முடியாது, கிளம்பு அப்படின்னு அவ்வளோ ரூடா அவ்வளோ இதா வந்து தெனாவட்டா இவர் பேசுறாரு. ஸோ இப்படியே வந்து காலங்கள் போக போக இவங்க அம்மா வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு மேலே இந்த ஏரியால இருந்தா நமக்கு சரியா வராது, என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அந்த ஏரியால இருந்து மாறி புது வேற ஏரியாவுக்கு போறாங்க. அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஏரியாவுக்கு போறாங்க. வேற ஏரியாவுக்கு போறப்ப இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா புது ஏரியாவுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. புது இடத்துக்கு போறப்ப அவங்க வீடு பக்கத்துல இருந்து ஒரு பையன் இருக்கான். ஓகே வாங்க, இப்பதான் கதை ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. அந்த செல்வான்ற சாப்டர் முடிஞ்சிருச்சு. அப்ப இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்ப அவங்க வீட்டு பக்கத்துல வந்து புது வீட்டு பக்கத்துல வந்து ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து இந்துவை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு வந்து இந்து வந்து பிடிச்சிருக்கு. பேச ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஒரு கட்டத்துல வந்து இந்த பையன் வந்து இந்து கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்றான், இந்த மாரி வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த பையனுக்கு வந்து நம்ம ராஜ்னு பேர் இருக்குமே. ஸோ இந்த ராஜ் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்துக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த வயசுலேயே வந்து நீங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு குடும்பத்துக்காக இருக்கீங்க அப்படின்னு. இப்போ இந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ண முடியாது, என் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, அதனால தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் ஃபேமிலி எல்லாம் வந்து அவசர அவசரமாக வீடு மாதிரி நாங்கள் இங்கே வந்தோம், என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கீவாப்பா வந்து இந்த பையன்கிட்ட பேசுகிறப்ப இந்த ராஜ் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நான் கல்யாணம் பண்ணால் நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி மறுநாளே வந்து இந்த அவங்க அம்மா கிட்ட போயிட்டு பெர்மிஷன் கேட்குறாங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும், பரவாயில்ல, எனக்கு இந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இந்துவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ இந்தோட அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த பையன் வந்து ரொம்ப நல்ல ஒரு மரியாதையான குடும்பத்துல இருந்து அந்த பையன் நல்ல வேலை செய்யறான், இந்துவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி காதலிக்கிறேன்னு சொல்றது பதிலுக்கு பிள்ளைய தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்ப அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த பிள்ளைய பிடிச்சி அந்த பையனை பிடிச்சி போய் சரி கல்யாணம் பண்ணிக்கோங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்க ஃபேமிலியில வந்து பேச சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இப்படியே வந்து இந்துவும் ராஜும் பழக ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்துக்கு வந்து அப்பப்ப வந்து ஒரு ஃபோபியா, செல்வா பண்ண விஷயங்கள், ஐயோ என் வாழ்க்கை வந்து இவன் கெடுத்துட்டானே, என் வாழ்க்கை வந்து இவன் கெடுத்துட்டானே அப்படின்னு. ஆனா இந்த ராஜின்ற பையன் டேக் கேர் பண்றது கேரிங் பண்றதை பார்க்க இந்துக்கு வந்து ராஜ் வந்து பிடிச்சி போச்சு. பரவாயில்ல, இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு நமக்குன்னு ஒருத்தன் வந்து நம்ம வாழ்க்கையே இது மேல இல்லைன்னு நினைச்சோம், ஆனா இந்த பையன் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்றதுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ்க்கு ஃபார்ம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்பதான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. ஒரு நாள் வந்து இந்துக்கு வந்து ஒரு கால் வருது. யார்கிட்ட இருந்து கால் வருதுன்னா செல்வா. ஓகே, இந்து வாழ்க்கையை கெடுத்தாங்களே அவங்ககிட்ட இருந்து ஒரு கால் வருது. கால் வந்துட்டு சொல்றாங்க, இந்து நான் வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு. இந்து கேட்குறாங்க, நீங்கள் திடீர்னு எனக்கு கால் பண்ணுறீங்க, என்ன என்னை பார்க்கணும், என்கிட்ட என்ன பேசணும், நான் இந்த மாரி நான் வேற ஆளை கல்யாணம் பண்ண போகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு இந்து சொல்கிறாங்க. அப்போ செல்வா சொல்கிறாங்க, இல்லை ஒரே ஒரு தடவை வந்து என்னை பாருங்க அப்படின்னு. அப்போ ராஜுக்கு வந்து ஒரு கோவம், ஏன் வந்து இவ்வளோ நாள் கால் பண்ணல, இப்போ வந்து கால் பண்ணி என்ன மறுபடியும் என்ன உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, வேணாம் நம்ம தான் கல்யாணம் பண்ண போகிறோமேனு. ஆனால் அந்த டைம் வந்து இந்த இந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் வயசு கோளாறு தான், சின்ன வயசு இல்லையா, இல்லை இல்லை செல்வா என்னமோ பேசணும்னு நினைக்கிறாங்க, நான் போய் செல்வா போய் பார்த்துட்டு வந்துடுறேன் ராஜ், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படியே சொல்லிட்டு செல்வாவை பார்க்க போகிறாங்க. ட்விஸ்ட் இங்கே தான். பார்க்க போனவங்க வீட்டுக்கே வரல. என்ன நடந்திருக்கும் பட்டுங்க, வெயிட் பண்ணி பார்ப்போமா? சோஃபா வந்து இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எதுவுமே நம்ம வந்து அட் பண்ணி பேச கிடையாது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான கதையை தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பார்ட் 2ல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் வரும். Wait and see. யாருக்கெல்லாம் பார்ட் 2 வேணும் காமெண்ட் பண்ணுங்க.